வணக்கம் நண்பர்களே. T N P S C group four group two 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 ஏல syllabus ஐ மாற்றிருக்காங்க. இப்போ என்ன கொஷின் பார்த்தீங்கன்னா, syllabus ஐ மாற்றினாங்க, ரிசல்ட்டை விட்டாங்க. அடுத்தடுத்து உடனே உடனே நடக்குது. அஹ் இதற்கான க- காரணம் என்னன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம குரூப் ஃபோரில் எந்த வித மாற்றத்தையும் நம்ம இது வரைக்கும் கேட்கல. ஆனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அதை மாற்றிருக்காங்க. ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நம்ம குரூப் டூ டூ ஏல இங்கிலீஷ் வந்து ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு, தமிழ் ரொம்ப கடினமாக இருந்துச்சு. அதை வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து சொல்லியிருந்தோம், நார்மலைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அதாவது டிஎன்பிசிக்காகவே குரல் கொடுக்கக்கூடிய ராஜபூபதி சார் அவர் சொல்லியிருந்தார். அடுத்து நட்ராஜ் சார் சொல்லியிருந்தார். சரிங்களா? மற்றவங்க யாரும் வந்து வாய்ஸ் கொடுக்கல. அதை நம்ம கவனிக்கணும். நல்லா கவனிச்சிங்க. இப்போ டிஎன்பிசினாவே எனக்கு ஞாபகம் வரக்கூடியது நான் படித்த காலங்கள்ல இருந்து பார்த்தீங்கன்னா ராஜபூபதி சார் தான். ஆஹ் அவருடைய ஃபாலோவர்ஸில் நானும் ஒரு ஆள். சரிங்களா? இப்போ இந்த syllabus ஐ மாற்றும் போது பாருங்கள், எனக்கு என்ன டவுட்னா, ரிசல்ட்டை விட்றாங்க, உடனே வந்து syllabus ஐ மாற்றுறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அஹ் ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு அர்த்தம். இப்போ இங்கிலீஷ் மீடியம் வந்து நம்ம சொல்லியிருந்தோம், அஹ் இங்கிலீஷ் மீடியம் ரொம்ப ஈஸியாக இருக்குது அப்படின்னு. அவங்களுடைய ரேஷியோ அதிகமாக இருந்திருக்கலாம். அதை பார்த்துட்டு கூட இவங்க இந்த மாதிரி முடிவு எடுத்துக்கலாம். சரிங்களா? அஹ் எது எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, இந்த டிஎன்பிஎஸ்சி தலைவர் உண்மையிலே பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக செயல்படுறாரு. இவர் வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே இவங்க டிஎன்பிஎஸ்சி தலைவர் போட்டிருந்தாங்கன்னா உண்மையிலேயே நிறைய பேருடைய வாழ்க்கை மாறி இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆஃபீஸராக மாறி இருப்பாங்க. இவர் நிறைய தகுதி இருந்தும் திறமை இருந்தும் நிறைய பேர் வந்து வேலைக்கு போகாமல் ஒரு துரதிருஷ்டமான ஒரு வ- ஒரு நிலை ஏற்பட்டு விட்டது. அதாவது இதுக்கு முன்னாடி எத்தனையோ தலைவர்கள் இருந்தாங்க. ஆனால் அவங்களாம் வந்து இருப்பாங்க, இருக்கிறது இரு- இருக்கிறது தெரியாது, போகிறது தெரியாது. ஆனால் இவர் அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்துகிறார். உண்மையிலே வந்து நல்லா சிறப்பாக செயல்படுறார். அஹ் இந்த விஷயத்தை பார்க்கும்போது நமக்கு ஒரு பிரமிப்பாக இருக்கிறது. கண்டிப்பாக வந்து இந்த குரூப் டூ டூ ஏல ஒரு ஒரு நல்ல நிலைமையை அவர் கொண்டு வந்துட்டார். தமிழ் மீடியம் மாணவர்களும் அஹ் சரி, இங்கிலீஷ் மீடியம் மாணவர்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு சமமான நிலையை கொண்டு வந்துட்டார். இது திறமை உள்ளவங்க மட்டும் வேலைக்கு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பை இது கொண்டு வந்துடும். சரிங்களா? இப்போ syllabus ஐ பார்க்கலாம். syllabus ஐ பொறுத்த வரைக்கும் பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்த இந்த syllabus தான் இப்போ கொண்டு வந்திருக்காங்க. யாராவது நீங்கள் பத்து வருஷத்துக்கு முன்னாடி எக்ஸாம் எழுதினவங்கள நீங்கள் இருந்தால் நீங்கள் கேட்டு பாருங்கள், அவங்க கண்டிப்பாக சொல்லுவாங்க. இந்த syllabus பார்த்தீங்கன்னா ஆஹ் அந்த காலகட்டத்தில் இருந்த ஒரு syllabus தான். சரிங்களா? இப்போ கூட அந்த காலகட்டத்தில் நான் வச்சிருந்த நோட்ஸ் என்கிட்ட அப்படியே இருக்குது. நான் தொடர்ந்து உங்களுக்கு கண்டிப்பாக அதுலேருந்து தான் எடுத்து வீடியோ போட போகிறேன். அப்போனா நீங்கள் தெரிஞ்சுங்க, பழைய syllabus இது இப்போ கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் இதில் என்ன சுமைன்னு பார்த்தீங்கன்னா, யூனிட் செவன் பார்த்தீங்கன்னா நிறைய சுமையை ஏற்படுத்திட்டாங்க. இப்போ இந்த சுமையை பாருங்கள், ஒன்று ஒன்றா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இந்த யூனிட் செவனில் நம்ம ஏற்கனவே படிச்சிருந்தா அந்த டாபிக் கண்டினியூ ஆகுது. அதுதான் வந்து உண்மை. சரிங்களா? இப்போ ஒரு கோதாவரி குமார் சொன்னார். என்ன சொன்னார் பார்த்தீங்கன்னா, புக்கு அவ்வளோ புக்கு இருந்துச்சுல்ல, அது எல்லாத்தையும் தூக்கி போட்டாங்க. எவ்வளோ புக்கு சாமி தூக்கி போட்டிருக்காங்க கொஞ்சம் பாருங்கள். இந்த யூனிட் செவனை பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது கண்ணு தெரியலையா? அதாவது எது எது போட்டாலும் சரி, டிஎன்பிஎஸ்சியில் எது போட்டாலும் சரி, அதுக்கு ஒரு வீடியோ, அதுக்கு ஒரு கிளாஸு, அதுக்கு ஒரு பொழப்பு, இது மாதிரி பண்ணிட வேண்டியது. அதாவது எவனோ ஒருத்தர் படிக்கிறான், எங்கேயோ இப்போ படிச்சுட்டு போவான், எவனோ ஒருத்தர் இருக்கிறான்ற எண்ணம் தான். சரிங்களா? அதாவது நம்ம நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு ஏதாவது ஏதாவது ஒரு விஷயத்த நம்ம அதில் ஆதாயம் அடையணும்னா அதில் நம்ம அதுக்காக ஒரு உண்மையாக உழைக்கணும். அதுதான் வந்து ஒரு உண்மையான விஷயமா இருக்கும். லாஸ்ட்டாக இந்த குரூப் ஃபோரில் டைப்பிஸ்ட் வேகன்சி ரொம்ப குறைவாக இருந்துச்சு, ஸ்டெனோவுக்கு குறைவாக இருந்துச்சு, ஜே ஜேஓ கம்மி தான். இவங்களை கம்பேர் பண்ணும்போது இதில் ஒரு மிக மிக குறைவு. நிறைய பேர் வந்து அப்ரோச் பண்ணாங்க, என்கிட்டயும் அப்ரோச் பண்ணாங்க. நானும் அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு என்னால் ச சப்போர்ட் பண்ணி பார்த்தேன். ஆனால் இந்த மாதிரியான நபர்கள் வந்து எந்த விதமான சப்போர்ட்டுமே பண்ணலை. ஏதாவது ஒரு சின்ன ஒரு டாபிக் போட்டாங்கன்னா உடனே வந்து ஆட்டம் வெறித்தரமாக இருக்கும், இறங்கி அடிப்போம், எகிரி குதிப்போம் அப்படின்னு ஒரு கமாண்ட் போட வேண்டியது, ஏதாவது ஒரு வீடியோ போட்டு போக வேண்டியது. இங்கே என்ன இது மாதிரியான நபர்களுக்கு வந்து ஒரு வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு என்ன வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வருஷமும் புதுசாக ஆஸ்பிரண்ட் வராங்க, அவங்கள கவர் பண்ணி கொண்டு போகிறது தான். சரிங்களா? அந்த ஏற்கனவே படிச்சிருந்தாங்களா பார்த்தீங்களா, அந்த ஆஸ்பிரண்ட்டை பற்றி கவலைப்படுறது கிடையாது. இதில் இன்னொரு கொடுமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சி வந்து தன்னை ஃபாலோ பண்ணிட்டா இவரே சொல்லிக்கிறார், அதாவது டிஎன்பிஎஸ்சி என்னை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. இதெல்லாம் உண்மையிலே தேவையா? எத்தனை எவ்வளோ மெத்தட் இருக்குது, கொஷின் எடுக்கிற மெத்தடு எத்தனை எவ்வளோ மெத்தட் இருக்குது, எத்தனை அப்படி இருந்துமே கொஷின் வந்து சரியாக அவங்களால எடுத்து முடிக்க முடியல. நிறைய பிழைகள் இருக்குது. சேலஞ்சு கொஷின்லாம் நம்ம வைக்கிறோம். இவர் வந்து இவரை ஃபாலோ பண்ணி தான் கொஷின் எடுக்கிறாங்கன்னு சொல்கிறாரு. நான் இதெல்லாம் வந்து எதுக்கு எதுக்கு ஆதங்கம் பண்ணால், நீங்கள் எந்த மாணவர்களுக்காக நடத்துறீங்க, ஏதாவது கிளாஸ் நடத்துறீங்களோ அந்த மாணவர்களுக்கு ஏன் நீங்கள் ஒரு ஒரு சும்மா ஒரு ஒரு ஏதோ ஒரு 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 வார்த்தை சொல்லாம்ல. எவ்வளோ பேர் அப்ரோச் பண்ணாங்க, யாரையும் எல்லாம் எல்லாரையும் ஸ்கிப் பண்ணிவிட்டு இந்த மாதிரியான வீடியோக்களை போட்டு அவர் சுயநலமாக இருக்கிறது எப்படின்னு பார்த்துங்க. இப்போ இருக்கிற SYLLABUS பார்த்தீங்கன்னா அந்த பதினஞ்சு கொஷினுக்கான விஷயத்தை எதுவுமே சொல்லலை. எல்லாமே சொல்லிட்டு ஒரு எப்படி சொல்கிறதுனா, தன்னை சுற்றி ஒரு அந்த வட்டத்தை அந்த கூட்டத்தை வந்து வெளியே போகாத அளவுக்கு பேசக்கூடியது. இப்போ இதில் சொல்லி அதாவது இதில் கொஞ்சம் கூடுதலாக இருக்குது, இதில் குறைச்சா நல்லா இருக்குன்னு சொல்லாம்ல. ஆனால் எதுவுமே சொல்கிறதே கிடையாது. உண்மையிலே நான் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த பதிவோட இறுதியில் டிஎன்பிசிக்கு டிஎன்பிஎஸ்சி ஒன்று இருக்கிறது, மாணவர்களுக்காக சப்போர்ட் பண்ணுற ஒரு நபர் யார் யார் என்றால் அது ராஜபூபதி சார் தான். நாம் என்னை பொறுத்த வரைக்கும் டிஎன்பிசிக்காக நமக்காக உழைக்கக்கூடிய நினைக்கக்கூடிய ஒரே நபர் அவர் தான். உண்மையிலே வந்து நமக்கு ஒரு தெய்வம் மாதிரி தான் அவர். நிறைய காலகட்டங்களில் அவர் நிறைய விஷயங்களை பேசுறாரு. அவரெல்லாம் பேசாமல் இருந்தார்னா இந்த டிஎன்பிஎஸ்சி எப்படி இருந்திருக்குன்னு நம்மளால் சொல்ல முடியாது, நினச்சி கூட பார்க்க முடியாது. நீங்கள் தெளிவாக பிளான் பண்ணுங்கள், நல்லா படிங்க, ஒரு ஷெடியூலாக போடுங்க, ஒரு அட்டவணை நீங்களே தயார் பண்ணுங்கள். யாரையும் நம்பி நீங்கள் இருக்காதீங்க. நிச்சயமாக நீங்கள் படிச்சீங்கன்னா தேர்வில் வெற்றி அடைஞ்சிடலாம். இந்த SYLLABUS-ஐ பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமான ஒரு வாய்ப்பாக வந்து தலைவர் மாற்றிருக்காரு. அதுக்காக தான் நம்ம அவரை பாராட்டுறோம். இதில் யாரை சேர்த்துருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, போலீஸ் எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவர்களும் இதில் வந்து எழுதக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. இதுதான் வந்து ஒரு சமமான வாய்ப்பு, சமத்துவமான ஒரு வாய்ப்பு. எல்லா மாணவர்களையும் உள்ளடக்கிய ஒரு தேர்வாக நடக்க போகுது. அதனால் நீங்கள் தெளிவாக படிங்க. நிச்சயமாக நமக்கு எதிர்காலம் இருக்கிறது நண்பர்களே. நன்றி, வணக்கம்.